டாட்டா. நான் போய் அக்கா கூட்டின்னு வந்துடுறேன். சமத்தா இருக்கியா? ஆ சமத்தா இரு, நான் போய் கூட்டின்னு வந்துடுறேன். இருக்கியா? டாட்டா. அங்கே மட்டும் வரும் பாருங்களேன் என் கூடவே. முக்குட்டி டாட்டா, நான் போயிட்டு வந்துடுறேன். சமத்தா இரு முக்குட்டி. டாட்டா. பார்த்துக்கிறியா? வீடை பார்த்துக்கிறியா? ஆ வீடை பார்த்துக்கோ சமத்தா, சரியா? நான் போயிட்டு வந்துடுறேன். பாருங்க கூடவே வருது அங்கே மட்டும். போகக்கூடாதான் விட்டுட்டு. டாட்டா அம்முக்குட்டி. அம்மா டாட்டா, போயிட்டு வந்துடுறேன். சமத்தா இரு, இங்கே பாரு, அக்கா போய் கூட்டின்னு வந்துடுறேன், சரியா? இங்கே இருக்கியா? பாரு, சா பூட்டின்ட்டு நான் கிளம்புறேன். பாய் அம்முக்குட்டி, டாட்டா. வீடு பார்த்துக்கோ சரியா? வாசம் மட்டும் வந்து வழி அனுப்புறது பாருங்க, வாசம் மட்டும் வந்து வழி அனுப்புறது பாருங்க அம்முக்குட்டி. டாட்டா அம்முக்குட்டி, பாய்.